கவிதாசன், ராகுல் குறிப்பிடுவது மாதிரி பாஜகவுடைய பல நோக்கங்கள் இந்தியா கூட்டணி தோற்கடிச்சிருக்குது அப்படின்னு குறிப்பிடுகிறார். காஷ்மீர்ல இரண்டு தரப்பிலிருந்தும் ஒரு அனல் பறக்கும் பிரச்சாரம். த்ரீ செவன்டி அப்ளிகேஷனை நீங்க சாதனையா சொல்றீங்க, அவங்க மீண்டும் மாநில அந்தஸ்தை கொடுப்போம் அப்படின்னு அவங்க தேர்தல் வாக்குறுதியா அவங்க தேசிய மாநாட்டு கட்சியும் காங்கிரஸும் சேர்ந்து கொடுக்குறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த அடிக்கடி முன்னாள் அதிமுகவுடைய சபாநாயகர் மறைந்த தலைவர் கா காளிமுத்து அவர்கள் சொல்லுவாங்க, கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி திரும்பாது அப்படின்னு. நான் வந்துட்டு ஒன்ஸ் ஃபார் ஆல் முடிஞ்சு போச்சுங்க. மிட்டாய் வந்துட்டு குழந்தை வாயில விழுந்து அது சுவைச்சு சாப்பிட்டு செரிச்சு குடலுக்கு போயிட்டு அங்கிருந்து சத்து பொருட்கள் எல்லாம் உறிஞ்சப்பட்டு முடிஞ்சு போச்சு, பினிஷ். அதை போய் ரீஓபன் பண்ண முடியாது. அது எந்த அடிப்படையில இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான கோஷத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அது காஷ்மீர் இந்தியாவோடு இணைந்தது என்பது இணைந்ததுதான். அதை வந்து எந்த வகையிலையும் வந்துட்டு மீட்டெடுப்பு செய்ய முடியாதுங்க. ஒண்ணு.
இல்ல, இணைந்து தானே இருக்கு.
அடுத்து
எது ஆபத்தான கோஷம்னு நீங்க சொல்றீங்க? எந்த கோஷம் ஆபத்தானது?
இல்ல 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 ஏதாவது காஷ்மீர் மக்களுக்கான சிறப்பு அந்தஸ்து என்பது ஒரு தற்காலிக தீர்வாகத்தான் அரசியலமைப்பு சாசனத்துல இடம்பெற்றது. அதை வாக்கு வங்கி அரசியலுக்காக ஆஹ் அப்போதைக்கு அப்போது வந்து ஆஹ் அரசியல் கட்சிகள் அப்படியே நீட்டிப்பே செய்து வந்து கிட்டத்தட்ட இந்தியாவுடன் ஒரு டிட்டாச் அட்டாச் அப்படிங்கிற மனோநிலையில சூழ்நிலையில காஷ்மீரை கொண்டாந்துட்டாங்க. இந்தியாவில் ஏற்றப்படுகிற அனைத்து சட்டங்களும் சுதந்திர இந்தியாவுல எக்ஸப்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீர்னு முத வார்த்தையை போட்டுட்டு தான் அடுத்து டெபினிஷன் பிரியாம்பிள் எல்லாமே வர்றது மாதிரி இருந்தது.
விளாடிமிர், நான் உங்களுக்கு நேரம் தரேன். நீங்க இது இல்ல கவிதாசன், ஒரு கேள்வி.
அது ஆமா, அதனால ஆஹ்
நீங்க சொல்றது மாதிரி, அதாவது ஒரு த்ரீ செவன்டி அப்ரகேஷனை கொண்டு வந்து இத்தனை ஆண்டுகள்ல, அதாவது முன்னூத்தி எழுபது சிறப்பு அந்தஸ்து ரத்துக்கு பிறகு காஷ்மீர் மாநிலம் இப்படியாக மாறி இருக்கிறது. அந்த மக்கள் இப்படியான வளர்ச்சிகளை கண்டெடுத்திருக்கிறார்கள். அங்க வந்து அமைதி நிலை திரும்புகிறது. இப்படியான வார்த்தைகள் ஒன்றாவது உள்துறை அமைச்சருடைய அந்த பதில் ட்விட்டர்ல இருக்கான்னு நீங்க சொல்லுங்க எனக்கு. அங்க சொல்வதெல்லாம் திரும்ப ரிசர்வேஷன் நீங்க எதிராக இருக்கிறீங்க.
இல்ல கை
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரிவைஸ் பண்ணணும் அந்த பாலிசின்னு தேசிய மாநாட்டு கட்சி கொடுத்திருக்கிற வாக்குறுதியை ரிசர்வேஷனுக்கு எதிராக இருக்கிறதா காங்கிரஸ் கட்சி, இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
இல்லைங்க, இல்ல அதான் நீங்க வந்துட்டு கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இது காஷ்மீர் மக்களுடைய மனசாட்சிக்கு தெரியுங்க. அதே மாதிரி எதிர்கட்சிக்காரங்களுக்கு தெரியும். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு
லைன்ல இருக்கீங்களா சார்?
உங்களுக்கு நிச்சயமா தெரியும். அப்ப காஷ்மீர்ல வந்துட்டு இன்னைக்கு நம்ம ஜனங்கள் வந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறாங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் முன்னெப்போதும் இல்லாத வகையில ஐம்பத்தி ஏழு விழுக்காடு வாக்களித்து பங்கு பெற்றிருக்கிறார்கள். ஒப்புக்கு கூட இன்றைய தேசிய மாநாட்டு கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில விதண்டமா விதண்டவாதமான ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்காங்க. காஷ்மீர் பழைய நிலைமைக்கு திரும்புவோம், அது மாதிரி ஆர்டிகிள் முப்பத்தி அஞ்சு ஏ திரும்ப மீட்டெடுப்போம், த்ரீ செவன்டிய கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அந்த கரடுமுரடான சூழ்நிலைக்கு மத்தியில ஒரு ஆறுதலா ஒரு செய்தி வச்சிருக்கிறாங்க.
நான் உங்களுக்கு அடுத்த நேரத்துல ம் ம்
காஷ்மீரிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட மண்ணின் பூர்வகுடிகளாக இருக்கிற பண்டிட்களை திரும்ப குடியமர்த்துவோம் அப்படின்னு. எவ்வளவு பெரிய பெருந்தன்மைன்னு பாருங்க. காஷ்மீருடைய பூர்வகுடி
ஏங்க எல்லா பிரச்சனையும் அட்ரஸ் பண்ணிருக்காங்கன்னு அதை பாக்குறதா, இல்ல ஒரு பிரச்சனை மட்டும் உங்களுக்கு பெருந்தன்மையா தெரியுதா? அது அந்த மாநிலத்துல பிரச்சனையா இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் தானே அட்ரஸ் பண்ணுவாங்க
ஏங்க நான் கேட்கிறேன், நீங்க சொல்லி சொல்லிட்டீங்க சகோதரி, அங்க வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் இருக்கா? இல்ல. பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் இருக்கா? இல்ல. அப்ப மனித சமூகத்துல சரிபாதிக்கு மேல பெண்கள் இருக்காங்க. நீங்க சரிபாதி கணக்கு பண்ணிக்கங்க. ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு இந்தியாவில் இயற்றப்படுகிற சட்டத்தினுடைய சலுகைகள், ஆதரவு கரங்கள் காஷ்மீர்ல நீளாது. முப்பது விழுக்காடு இருக்கக்கூடிய பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களுக்கு இந்தியாவில் இயற்றப்படுகிற
சார். இது விமன் அகைன்ஸ்ட் விமன் விமன் அகைன்ஸ்டுக்காக இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களும் எல்லா இடத்துலையும் பொருந்தும் சார். ஐபிசி எல்லா இடத்துக்கும் பொருந்தும். நீங்க சொல்ற ஒன்று இரண்டு கேஸை வச்சு ஒட்டு மொத்தமா பண்ணாதீங்க.
இல்ல இல்ல நோ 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 இல்ல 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 இல்ல
சரி, இப்ப என்ன சரி அங்க நீங்க இப்ப த்ரீ செவன்டியை இது பண்ணதுனால ஒரு பெண்ணுக்கு கூட அங்க வன்முறையே நடக்கலன்னு சொல்ல வரீங்களா?
நடக்கும். ஆனா இந்தியா முழுவதும் என்ன சட்டம் இருக்கோ அந்த பாதுகாப்பு இங்க இருக்கும்.
ஆ,
தூக்கு தண்டனையோ ஆயுள் தண்டனையோ கொடுக்கலாம், எஃப்ஐஆர் போட நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இந்த ஏற்கனவே இந்த ஐபிசி அங்கே கிடையாது, அங்கே கிடையாது.
உங்களுடைய எல்லா முயற்சியையுமே இந்தியா கூட்டணி தோற்கடித்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு ராகுல் காந்தி.
இல்ல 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 சி இல்ல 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 சிஆர்பிசியும் ஐபிசியும் அங்கே கிடையாதுங்க. இப்பதான் பிஎன்எஸ் வந்திருக்குது. அதனால வந்துட்டு இதை மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு பெரிய மாற்றம். இதை வந்து மக்கள் வந்து சான்றளிப்பாங்க. நான் சுருக்கமா நீங்க மேடம் சொன்னதுனால சொல்றேன். அதான் பாஜகவுக்கு ஒவ்வொரு ஐந்தாண்டுலையும் ஒரு அஜெண்டா இருந்தது. அது ஒரு வரியில நான் சொல்லிடுறேன். முதல் ஐந்தாண்டு காலத்தை நரேந்திர மோடி செங்கோட்டையிலே பிரகடனப்படுத்தும் போது நான் இந்த நாட்டின் பிரதமர் அல்ல, பிரதம சேவகன் அப்படின்னு சொன்னார், சர்வீஸ் அப்படின்னார். அடுத்த ஐந்தாண்டு காலத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல துவங்கும் போது நான் இந்த நாட்டின் காவலன் அப்படின்னு சொன்னார், வாட்ச்மேன் அப்படின்னார். ஆஹ் மூன்றாவது ஐந்தாண்டு காலத்தை விக்சித் பாரத் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விக்சித் பாரத்ங்கிறது வலிமையான பாரதம், ஆஹ் முன்னேறிய பாரதம், வளர்ந்த பாரதம் எப்படின்னாலும் சொல்லலாம். இதுக்கு ஒரு ஒரு அப்படியே உள்ளங்கை
என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க எப்படி வந்து வலிமையான பாரதத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ, எதிர்கட்சிகளுக்கெல்லாம் அந்த நம்பிக்கை கிடையாதா? இந்தியாவுடைய ஒற்றுமையை துண்டாடுகிறார்கள், யூனிட்டி மேல காங்கிரஸ் கட்சிக்கு நம்பிக்கை இல்லையா?
அவங்க
இப்ப அங்க வந்து திரும்ப அண்ட்ரஸ்ட்லயே அந்த மாநிலம் இருக்கணுமானா என்ன மாற்றம் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அதற்கான விளக்கம் தெரியும்.
இல்ல, இது நீங்க இந்த காஷ்மீர் தேர்தலை ஒரு உரைகளாவே எடுத்துக்கலாம். எங்களுக்கு வாக்களிக்கிறாங்களோ இல்லையோ, இந்திய தேர்தல் நீரோட்டத்துல காஷ்மீர் மக்கள் எந்த அளவுக்கு பங்களிக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க. நாங்க தனிச்சு நிக்கிறதான் கிட்டத்தட்ட தேசிய தலைமை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, ப்ரீபோல் ப்ரீபோல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அலையன்ஸ் இது ரெண்டும் இருந்தால் காங்கிரசும் தேசிய மாநாட்டு கட்சியும் கூட்டணி அமைத்தால் அங்க அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புங்கிற மாதிரி நிறைய வந்திருக்குது இதுக்கு முன்பான சர்வேலாம்.
அதனால இல்லாம ஒரு நாள்ல கூட முடிவுகள் மாறலாம். பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சியில இருக்கவங்க மேல வெறுப்பு வந்து அலையா வீசணும் இல்லையா, புயலா அப்படியே புரட்டி போடணும் இல்லையா? அப்படி ஏதாவது இருக்கா? நிர்வாக ரீதியா ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது மேஜர் ஃபேக்டருங்க. ஒரு முறைக்கு இரண்டு முறை ஆட்சி அமைச்சாவே சலிப்பு வந்துடும். அல்வா எவ்வளவு நல்லா இருந்தாலும் அதிகமா சாப்பிட முடியாது.
இல்ல, இப்ப அதாவது பிரதமர் கிட்ட வந்து ஒரு பயம் தெரிகிறது இந்தியா கூட்டணி மேலன்றீங்க.
அதனால நரேந்திர மோடி ஆட்சிக்கு தான் அல்ல இல்ல
நீங்க சொல்றீங்க பதிமூணு வருஷத்துல ஒரு புயலும் அடிக்கலன்னு. இப்பதான் ஜென்ராம் சார் பட்டியலிட்டார் எதெல்லாம் நீங்க திரும்ப பெற்றிருக்கிறீங்க, உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல செக் அண்ட் பேலன்ஸாக நிற்கிறது அப்படின்னு.
அல்ல இல்ல இல்லைங்க, மிக முக்கியமான தேச முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகள் எங்க பிஜேபியுடைய சித்தாந்த ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் முடிச்சிட்டோம். அது ராமர் கோயிலா இருக்கட்டும், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து நீக்கமா இருக்கட்டும், அது மாதிரி ட்ரிபிள் தலாக்கா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இனிமேல நிர்வாக ரீதியான சீர்திருத்தங்கள் இந்தியாவை உலகத்தின் உயரத்துக்கு கொண்டு போறது, இதுதான் இப்ப மூணாவது டேர்முடைய அஜெண்டா. உதாரணமா இன்னைக்கு போர் நடந்துகிட்டு இருக்கிற பூமி உக்ரைன்ல எந்த நேரத்துல எங்க குண்டு வெடிக்கும் அப்படின்னு நிச்சயமற்ற சூழ்நிலையில பத்து மணி நேரம் பத்து மணி நேரம் ரயில்ல பயணம் போயிருக்க.
இல்ல, இப்ப நீங்க இங்க ஒரு இலக்கு வச்சு இதெல்லாம் முடிச்சிட்டோம்னு சொல்றீங்கல்ல, ஆனா அவங்க திரும்ப ஜீரோவுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க இந்தியா கூட்டணி. அதுதானே இப்ப கேள்வி.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், நீங்க இல்ல இல்ல
நீங்க அந்த வார்த்தைக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க சார். ராகுல் நேர்த்தைக்கு சொன்னதுக்கு உங்களுடைய பார்வை என்ன? அவர் சொல்றாரு இல்லையா இந்தியா கூட்டணி, ஏன்னா அவர் இன்னொரு வார்த்தையை சொன்னாரு, அவர் பாரத் ஜோடோ யாத்ராவை காஷ்மீர்ல தான் நிறைவு செய்கிறார்.
இல்ல என்ன சொல்ற
அப்ப சொன்னாரு வெறுப்பு சந்தையில் அன்பை விதைக்க வந்திருக்கிறேன்னு. அதே வார்த்தையை தான் அவர் நேற்றைக்கு திரும்ப சொல்றாரு, இந்த அன்பால உங்களுடைய நோக்கத்தை முறியடிச்சிருக்கிறோம்னு சொல்றாரு.
நெவர்ங்க, நெவர் எவர், முடியவே முடியாது. உதாரணத்துக்கு ராகுல் காந்தி கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல இரண்டு விஷயத்தை முன் வச்சாரு. அதை எல்லா எதிர்கட்சி பத்திரிகைகளும் தலைப்பு செய்தியா வெளியிட்டு தம்முடைய தாகங்களை தீர்த்து கொண்டார்கள். அந்த ரெண்டு விஷயம் என்னன்னா, ஓம் பிர்லா நரேந்திர மோடியை பார்த்து குனிஞ்சு கை கொடுத்தாரு, என்ன பார்த்து நிமிர்ந்து கை கொடுத்தாரு. இதுதான் தேச முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை. அதுக்கடுத்தாப்புல அல்வா கிண்டுறதுல எத்தனை எஸ்சி, எத்தனை பிசி, எத்தனை ஓபிசி, எத்தனை பெண்கள்.
அது முக்கியமான விஷயம் தான் சார். சார் அல்வா கிண்டுனதுன்னு இல்ல, நீங்க அல்வா கிண்டுனதா அதை பார்க்காதீங்க.
நீங்க அறுபத்தஞ்சு வருஷமா அப்படியே இல்ல, நீங்க அறுபத்தி அறுபத்தஞ்சு வருஷமா அதான் கிண்டியலா?
மீண்டும் மீண்டும் சொல்றேன், அது பிரதமர் அலுவலகத்துல நிதியமைச்சகத்துல எத்தனை பேர் இருக்கிறார்கள், மத்திய அரசுடைய இடஒதுக்கீட்டின் கீழ் எத்தனை பேர் வேலை பார்க்கிறார்கள் என்பதை பறைசாற்றக்கூடிய ஒரு கேள்வியை தான் அவர் முன் வச்சாரே தவிர அல்வா கிண்டினதுன்னு நீங்க கடந்து போகாதீங்க சார்.
அறுபத்தஞ்சு வருஷமா அந்த பாப்புலேஷன் தான் கிண்டீங்களா? அறுபத்தஞ்சு அறுபது இல்ல அறுபத்தஞ்சு நோ அறுபத் அறுபத்தஞ்சு வருஷம் ஏங்க அறுபத்தஞ்சு வருஷமா இந்தியாவை ஆண்டது நீங்க தான்.
அல்வா கிண்டினதுக்கு கூட வந்து ஒரு தகுதி தேவைப்படுதுல
நீங்க இது மாதிரி எஸ்சில ரெண்டு, பிசில ரெண்டு, ஓபிசில ரெண்டு, பெண்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சேர்த்து அல்வா கிண்டிங்கன்னா அல்வா கிண்டக்கூடிய தாத்பரியம் என்னங்க? அதனால ஒரு அதாவது ஒரு அறிவு வளர்ச்சி இல்லாத ஒரு அறிவு வளர்ச்சி இல்லாத ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு நபரை நீங்க வந்து நீங்களா இன்னமும் கூட இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி அவர்களை பி எம் கேண்டிடேட்டா ஏத்துக்கல.
சார். இது என்ன சார் தாத்பரியத்துக்கெல்லாம் போறீங்க சார்? அல்வா கிண்டுறதுக்கு என்ன சார் பெரிய தாத்பரியம்? அவர் மென்ஷன் பண்ணது அல்வா கிண்டுறத பத்தியே இல்ல.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னமும் கூட உமர் பாரூக் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, உமர் பாரூக் ஏற்கனவே சேர்ந்தார், உமர் பாரூக் சொல்லியிருந்தார், அதாவது
இல்லையா, இன்னைக்கு கார்கே சொல்லி இருக்கிறாரே, சில மா மாநிலங்களுடைய தோல்வியால அவர் பிரதமர் ஆகலன்னு தானே சொல்றாங்க.
இல்ல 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 இல்லம்மா, அதிகாரப்பூர்வம் அதிகாரப்பூர்வம் இல்ல இல்ல அதிகா அது அது இல்ல
இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு புள்ளி விவர தரவுகளின் அடிப்படையில பிரதமருக்கும் ராகுல் காந்திக்கும் இடை இடையிலான இடைவேளை குறைந்திருக்கிறது. இன்னைக்கு வந்திருக்கிற டேட்டா அது
இல்ல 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 காங்கிரஸ், ஏன்னா நீங்க இந்தியா கூட்டணி அதிகாரப்பூர்வமா அவர் பி எம் கேண்டிடேட்டா கூட ஏத்துக்கல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு அவர் பி எம் கேண்டிடேட்டா முத முதல்ல முன்மொழிய தயாரான திமுக கூட நாணய வெளியீட்டு விழாவுல என்ன மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
சார். அவங்களுக்கு அது பிரச்சனையாவே இல்ல சார். நீங்க தான் திரும்ப திரும்ப சொல்றீங்க அவங்கள பிஎம் கேண்டிடேட்டா ஏத்திக்க.
அதனால
அப்ப ஆப்போசிஷன் லீடராவும் ஏத்துக்காம தான் இந்தியா கூட்டணி இருக்காங்களா?
நிச்சயமா நீங்க வந்துட்டு கார்கேக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு முதிர்ச்சி
சரி, காஷ்மீர்ல நீங்க வெற்றி பெறுவீங்களா? இன்னைக்கு கதைக்கு வருவோம்.
இல்லைங்க. இந்தியாவில தானே காஷ்மீர் இருக்கு, இந்தியாவில தானே காஷ்மீர் இருக்கு. அதனால இந்தியாவே எங்களுடைய வெற்றி கொடியின் கீழே தான் இருக்கு. அதனால காஷ்மீரும் எங்களுடைய கொடியின் கீழே.
பேசுவோம் சார், பேசுவோம்.